Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 24 அடிக்கு 22 அடி அளவில் வெஸ்ட் ஃபேஸிங், அதாவது மேற்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளானை நமக்கு வந்து கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 28 அடிக்கும், தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 24.25 இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நியர்லி வரும். இந்த பிளானுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1 BH, அதாவது ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேற்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹால் கிடைக்கும். ஸோ இது ஃபுல்லாக வந்து ஹால் ஏரியாவை கிடைக்கும், அதாவது ஒரு நீளமான ஹாலாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் போகும்போது நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து கிச்சன் ஏரியா கிடைச்சிரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பில்டிங்குடைய கிச்சன் ஏரியா. ஸோ அடுத்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு பெட்ரூம் வர மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து பெட்ரூம் வந்துடும். அடுத்து வெளியில் பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் கார்னர், அதாவது வந்து தென்மேற்கு மூலையில் நமக்கு வந்து ஸ்டேர் கேஸ் வந்து இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த இடத்துல ஸ்டேர் கேஸ் வந்துடும். ஸ்டேர் கேஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டாய்லெட் வந்து காமனாக யூஸ் பண்ணுற மாதிரி, அதாவது படிக்கடியில் போயிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளானுக்குரிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மேற்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து 5 கேல் சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். அடுத்து மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து 4 விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து மெயின் டோர் நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ, ஸோ இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து மெயின் டோர் பக்கத்தில் ஒரு விண்டோ, ஸோ இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு மேற்கு சுவத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ, அடுத்தது இங்கே ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியாச்சு. அது ஹால்லேருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு 4 கிலோ சைஸில் ஒரு ஓப்பன் விட்டுட்டு கிச்சனுக்கு போகும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா கிச்சனில் டோட்டலாக வந்து 2 விண்டோஸ் வரும். ஓப்பனுக்கு நியர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிழக்கு சுவத்தில் 3க்கு 3 சைஸில் ஒரு விண்டோ வந்துடும், கிச்சன் விண்டோ. அடுத்தது ஹால்லேருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு 3 கேல் சைஸில் ஒரு டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோ வந்து இந்த பெட்ரூமுக்கு வந்துடும். அடுத்து இந்த சுவர், அதாவது வந்து தெற்கு வடக்கு சுவத்தில் நமக்கு வந்து இந்த இடத்துல ஒரு விண்டோ வந்துடும். ஸோ அடுத்து வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து காமன் டாய்லெட்டுக்கு நமக்கு 2.5 கிலோ சைஸில் படிக்கடியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு யூபிவி ஸ்டோர் வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த ஸ்டேர் கேஸுக்கு, அதாவது இந்த டாய்லெட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வெண்டிலேட்டர் வந்து பொறுத்த வரைக்கும் இந்த சுவத்தில் ப்ரொவைட் பண்ணலாம், அல்லது பார்த்தீங்கன்னா வந்து இந்த சுவத்தில் வந்து நம்ம வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். வாஸ்துப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர், அதே மாதிரி நார்த் வெஸ்ட் கார்னர், அதாவது வடமேற்கு மூலை வடகிழக்கு மூலை ரெண்டுமே கவர் ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஹால் போட்டாச்சு. ஈசானி மூலை வாயு மூலை ரெண்டுமே வந்து கவர் ஆகிற மாதிரி வந்து நம்ம ஹால் போட்டாச்சு. அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து சவுத் ஈஸ்ட் கார்னர், அதாவது தென்கிழக்கு மூலையான அக்னி மூலையில் வந்து கிச்சன் போட்டாச்சு. அடுத்து குபேர மூலைங்கிற தென்மேற்கு மூலையான சவுத் வெஸ்ட் கார்னரில் நம்ம பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. அந்த தென்மேற்கு மூலையிலேயே பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்தில் வந்து ஸ்டேர் கேஸ் வந்து வெளியில் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ ஸ்டேர் கேஸு கீழேயே டாய்லெட்டுமே வந்து வாஸ்துப்படி ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ இந்த பிளானில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ரூம் டைமென்ஷன் ஒவ்வொன்றும் எவ்வளோன்னு பார்த்துடலாம். ஹாலை பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து 16.75க்கு 11 அடி வரும்.
ஸோ இது பார்த்திங்கன்னா 16.75, இது பார்த்திங்கன்னா வந்து 11 அடி வர மாதிரி இருக்கும். கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து 8க்கு 11 வர மாதிரி இருக்கும். அடுத்தது இந்த பெட்ரூம் வந்து சேம் சைஸ் தான் 8க்கு 11. ஸோ ரெண்டுமே பார்த்திங்கன்னா சேம் சைஸில் இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து வெளியே இருக்கிற டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து 6க்கு 4 லேண்டிங் போட்டு அதுக்கு கீழே வந்து நம்ம டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பிளான் இருக்கக்கூடிய நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இதிலிருந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா 28 அடி வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு 6 அடி வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த சைடு பார்த்திங்கன்னா 24.25 வர மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக வந்து பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு இந்த 28க்கு 24 போடுறப்ப நமக்கு வந்து ஒரு 440 வரும். ஸோ இது போக பார்த்திங்கன்னா வந்து டாய்லெட் ஏரியா எல்லாமே ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஒரு 512 ஸ்கொயர் ஃபீட் வந்து 512.56 ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் வர மாதிரி இருக்கும். அதாவது பில்டிங்கோட பில்டப் ஏரியா கட்டக்கூடிய ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து 1.17 சென்ட் வர மாதிரி இருக்கும். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். இந்த பிளான் பிடிச்ச நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு பிளான் பார்க்கலாம். Thank you.